குறிப்பிட்ட இந்த 6 நாடுகளுக்கு பயணம் செய்யும் பயணிகளுக்கு அமிரக அதிகாரிகள் சிறப்பு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். Spain, Georgia, Italy, England, France, Austria ஆகிய நாடுகளுக்கு சென்ற பல பயணிகள் திருட்டு சம்பவங்கள் குறித்து புகார் அளித்துள்ளதாக அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் பதிவாகி உள்ளமையினால் இந்த நாடுகளுக்கு பயணிக்கும் பயணிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி விலை உயர்ந்த அல்லது அரிய பொருட்கள் அணிவதை தவிர்க்க வேண்டும் என்றும் உத்தியோகபூர்வ ஆவணங்களை அந்த நாடுகளுக்கு செல்லும் போது எடுத்து செல்ல வேண்டாம் என கூறியுள்ளது. மோசடிகள் மற்றும் மோசடிகளை தவிர்க்க நம்பகமான உலகளாவிய நிறுவனங்கள் மூலம் கார்கள் அல்லது ஹோட்டல்களை முன்பதிவு செய்ய வேண்டும் என கூறியுள்ளது. குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் தாங்கள் செல்ல திட்டமிட்டுள்ள நாட்டின் பயண நிலைமைகளை பின்பற்றுமாறு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் அவசர தேவைகளுக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.